எந்தெந்த பொருளுக்கு வரி நீக்கப்பட்டுள்ளது? பால், சென்னா, பன்னீர், ரொட்டி, புத்தகம், பென்சில், ரப்பர், மேப் காப்பீடு, புற்றுநோய் உள்ளிட்ட 33 உயிர்காக்கும் மருந்துகள் ஆகியவை மீதான வரி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு, எந்தெந்த பொருளுக்கு 18% வரி குறைப்பு? வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி, சிறிய வகை கார்கள், தொலைக்காட்சிகள், இருசக்கர வாகனங்கள், சிமெண்ட்டு, மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், மூன்று சக்கர வாகனங்கள். நெக்ஸ்ட்டு, எந்தெந்த பொருளுக்கு 5% வரி குறைப்பு? தேங்காய் எண்ணெய், சோப்பு, நெய், சர்க்கரை, வெண்ணெய், நூடுல்ஸு, சாக்லேட்டு, பிஸ்கட், உலர் பழங்கள், சைக்கிள், கண் கண்ணாடிகள், சமையல் பாத்திரங்கள், காலணிகள், உரங்கள், வேளாண் பொருட்கள். நெக்ஸ்ட்டு, எந்தெந்த பொருளுக்கு 40% வரி குறைப்பு? கார்பனேட் குளிர்பானங்கள், எஸ்யூவி, சொகுசு கார்கள், புகையிலை, பான் மசாலா, சிகரெட். நெக்ஸ்ட்டு, எந்தெந்த பொருளுக்கு என்னென்ன வரிகள் அனைத்து அட்டவணை இங்கே உள்ளது. எந்தெந்த பொருளுக்கு என்னென்ன வரி அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த அட்டவணையில் இருக்குது, பார்த்துக்கோங்க. என்னுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, thank you very much.